நிலையில் கொல்லப்பட்ட ஓய்வு பெற்ற எஸ் ஐ ஜாகிர் உசேன் தனக்கு கொலை மிரட்டல் வந்தது தொடர்பாக முன்பே வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார் தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி வருகிறது என் மேல கொலை மிரட்டல் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்ல ஒரு கூட்டு கும்பலே சேர்ந்து ஒரு இருபது முப்பது பேர் சேர்ந்துட்டு கொலை பண்ணணும்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க முக்கியமான நபர் தௌஃபிக் திருநெல்வேலி டவுன் காவல் ஆய்வாளர் திரு கோபாலகிருஷ்ணன் உதவி ஆணையாளர் திரு செந்தில்குமார் இந்த ரெண்டு பேரும் தான் இந்த கொலையை ஊக்குவிக்காங்க இப்போ எனக்கு கொலைமேட்டல் பயந்து ஓடிட்டு இருக்கேன் சாகப்போரம் நான் என்ன வேணாலும் பேச முடியும் ஓய்வு பெற்ற எஸ்ஐ ஜாகிர் உசேன் கொலை வழக்கில் காவல்துறை மீது குற்றம் சாட்டுவதில் முகாந்திரம் இல்லை என நெல்லை மாநகர காவல் ஆணையாளர் சந்தோஷ் ஹதிமணி தெரிவித்துள்ளார் உரிய ஆவணங்களின் அடிப்படையிலேயே ஜாகிர் உசேன் மீது வன் கொதுவந்த வயது ஒரு பிளாட் வாங்கணுமா இல்ல ஒரு ஃப்ளாட் வாகனமான்னு ஒரே கன்ஃப்யூஷன் ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்போர்ட் பேசுகிறது எப்படி வாஸ்வாலா வாஸ்வாலா பி த பாஸ் கொடுமை தடுப்பு வழக்கு பதிக்கப்பட்டதாக விளக்கமளித்தவர் ஜாகிர் உசேன் வழக்கை முறையாக விசாரணை நடத்தவில்லை என கூறுவதில் உண்மை இல்லை என்றார் மதுரை அருகே இசைக்கலைஞர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் ஆளை மாற்றி கொலை செய்தது உறுதியாகியுள்ளது சிலைமான் பகுதியைச் சேர்ந்த அழகர்சாமி என்ற ட்ரம்ஸ் இசைக்கலைஞர் கடந்த பனிரெண்டாம் தேதி மர்ம கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார் இந்த சம்பவம் தொடர்பாக ஐந்து பேரை தனிப்படை போலீசார் கைது செய்து விசாரித்தபோது அவர்கள் ஆளை மாற்றி கொலை செய்தது தெரியவந்தது சரவணன் என்பவர் கொல்லப்பட்ட சம்பவத்தில் அவருடைய உறவினர்கள் புகைப்படத்தை வைத்துக் கொண்டு கல்மேடு பகுதியைச் சேர்ந்த ஒருவரை தேடி வந்தபோது புளியங்குளத்தை சேர்ந்த ஒருவர் ஆலை மாற்றி அழகர் சாமியை காட்டியதால் இந்த கொலை நடந்தது தெரியவந்துள்ளது